வணக்கம். இன்றைக்கி மலேசியாவில் இருக்க மரங்களை பற்றி பார்க்குறோம். மலேசியாவுக்கு சொந்தமான, மலேசியாவில் ஒரே ஒரு பகுதியில் மட்டும் விளையும் மரமான ஜியாம் காஞ்சிங் என்ற மரத்தை பற்றி பார்க்குறோம். இந்த மரம் வந்து விளையும் பகுதி வந்து ரவாங் என்ற பகுதி. இந்த மரம் வந்து வணிக ரீதியாக விற்பனை செய்யவே இல்லை. இந்த மரத்தோட சுற்றளவேவும் ஒரே ஒரு மீட்டர் தான். இந்த மரம் வந்து மேலே இருந்து பார்த்தோம்னா மலை மேகங்கள் போல் இருக்குமா. அதை தான் ஃபோட்டோவில் வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்க. இந்த பாரம்பரிய பழமையான மரத்தை அழிக்கக்கூடாதுன்னு திட்டத்தில் ரொம்ப அந்த அரசு வந்து ரொம்ப கவனமாக இருக்குது. அப்போ கேஎல்லேருந்து ரவாங், அதாவது கோலாலம்பூர்லேருந்து ரவாங் வர்றதுக்கு ஹைவேஸ் வந்து அமைக்கணும்னு பிளான் பண்ணுறாங்க. 97இல் பிளான் பண்ணி நிதி நெருக்கடி காரணமாக கைவிட்டுட்டாங்க. அதுக்கடுத்து 2005லேருந்து 2017இல் 12 வருடங்கள் பாலங்கள் கட்டுறாங்க. அப்போ இந்த மொத்த பாலத்தோட நீளம் வந்து 10.662 கிலோமீட்டர் பாலத்தோட மொத்த நீளம். அதில் ஃபாரஸ்ட் ஏரியா, இந்த ஃபாரஸ்ட் ஏரியா வந்து 23.6 ஹெக்டேர் அளவு ஃபாரஸ்ட் ஏரியா வந்து எடுத்திருக்காங்க. அதில் இந்த மரங்களை எதையுமே டேமேஜ் பண்ணக்கூடாதுன்னு அது மரங்களை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி பிளான் பண்ணுறாங்க. அப்போ 175 அடி உயரமுள்ள பீம்களை, தூண்களை அமைக்கிறாங்க. 175 அடி உயரம் தூண்களை அமைச்சு சுமார் 2.7 கிலோமீட்டர் அளவுக்கு தூண்களை அமைச்சு இந்த மரங்களை பார்க்குற மாதிரியும், ஏன்னா இந்த மரங்கள் பார்க்கறதுக்கு மலை மேகங்கள் போல் இருக்கிறதுனால, அதுவும் பாரம்பரிய மரமான அதனால் சுற்றுலா பயணிகள் அதிகமாக கவர் பண்ணுறதுக்காகவும் இயற்கையை ரசிக்கிறதுக்காகவும் இந்த பாலங்களை அமைக்கிறாங்க. இந்த பாலம் அமைக்கிறதுக்கு மட்டும் எவ்வளோ செலவழிச்சாங்கன்னா மலேசியா ரிங்கிட்டில் 628 மில்லியன், நம்ம ஊர் காசு வந்து 1118 கோடி ரூபாய். மலேசியா ரிங்கிட்டு 628 மில்லியன் அவ்வளோ செலவழித்து இந்த பாலத்தை கட்டி அமைச்சிருக்காங்க. இயற்கையை ரசிக்கிறாங்க. நம்ம ஊரில் இந்த மாதிரி அளவுக்கு வனப்பகுதியில் எந்த ஒரு